அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸ்ரஹ்லி சத்ரி வஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கவ்லி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. ஷியாயிசத்தை தோற்றுவித்தவர் மோவியா என்றே சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய சுன்னத்வல் ஜமாத்துன்னு சொல்லக்கூடிய அந்த ஜமாத்தினுடைய மிக பெரும்பான்மை அக்கீதாக்களும் சட்டத்திட்டங்களும் மோவியாவினுடைய ஆதரவாளர்கள் எழுதி வைக்கப்பட்டதுன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. சுன்னத்துல் ஜமாத் எப்படி அரசியல் காரணங்களுக்காக உருவாக்கப்பட்டதோ அப்படி உருவாக்கப்பட்டதுதான் ஷியாயிசமும். சுன்னத்துல் ஜமாத் என்ற பெயரும் ஷியா ஜமாத் என்ற பெயரும் அதன் பின்னால் உள்ள ஜமாத்துகளும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இல்லாத ஜமாத்துகளாகும். அரசியலுக்காகவும் ஆட்சி அதிகாரத்திற்காகவும் உருவாக்கப்பட்டதே இவ்விரு ஜமாத்துகளும். அகலுல் தசை என்று சொல்லக்கூடிய ஷியா ஜமாத் உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணகர்த்தா மோவியாவே ஆவார். மோவியா உருவாக்கிய சுன்னத்துல் ஜமாத் அலி ரலியல்லாஹு அவர்களையும் அவருடைய குடும்பத்தார்களையும் வெறுத்து ஒதுக்கியதாக, இன்னும் அவர்களை கொலை செய்யவும் கொலை செய்யவும் செய்த ஒரு காரணத்தை கொண்டு அலி அவர்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டம் உருவானது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் பிற்காலத்தில் ஷியாயிசமாக இன்றைக்கு உருவெடுத்து நிற்கிறது. ஷியாயிசம் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சகோதரனும் ஷஹாபியும் மருமவனுமாகிய அலி ரலியல்லாஹுடைய பெயரை கொண்டு உருவாக்கப்பட்ட அந்த ஜமாத்தானது இன்றைக்கு பல்வேறு வழிகளை கொண்ட ஒரு அமைப்பாகவும் ஆகிவிட்டது. இந்த அலி ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்தை ஏற்று ஆரம்பகால இஸ்லாமிய பிரச்சாரத்தை சொன்னதும் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றவர் அலி ரலியல்லாஹு அவர்களே ஆவார்கள். அவர்களுக்கு பின்னால் அன்னை ஹதிஜா ரலி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அதற்கு பின்னால் மூன்றாவதாக சைத் பின் ஹாரிஸ் அலி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அதற்கு பின்னால் நான்காவதாக அபூபக்கர் சித்திக் அலி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களுக்கு முதல் வகி இறங்கியதும் முதன் முதலாக அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் அவர்கள் நுபுவத்தை அடைந்து முதலாவது வகியை பெற்றுக்கொண்டதும் அவர்களுடைய மரணம் வரை உடனிருந்தவர் அலி ரலியல்லாஹு அவர்களே ஆவார்கள். இந்த தகுதி வேறு யாருக்குமே கிடையாது. அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களுடன் சதா சர்வகாலமும் உடனிருந்த அலி அவர்களின் சிறப்பை குறைத்து காண்பிப்பதற்காக சுன்னத்துல் ஜமாத்தின் மோவியாவினுடைய விசுவாசிகள் செய்த காரியம் என்ன தெரியுமா? இஸ்லாத்தை யாரெல்லாம் இஸ்லாத்தை முதன் முதல் சென்றவருடைய பட்டியலை சொல்லும் பொழுது சிறுவர்களில் இஸ்லாத்தை முதன் முதலாக ஏற்றவர் அலி ரலி அல்லாஹு, பெண்களில் இஸ்லாத்தை முதன் முதலாக ஏற்றவர் ஹதிஜார் அலி அல்லாஹ் அவர்கள், அடிமைகளில் இஸ்லாத்தை முதலில் ஏற்றவர் சயீத் அலி அல்லாஹ் அவர்கள், பெரியவர்களில் இஸ்லாத்தை முதன் முதலாக ஏற்றவர் அபூபக்கர் சித்திக் அலி அவர்கள் என்று பட்டியலிடுவார்கள். அகல சுன்னத்துல் ஜமாத் மதரசாக்கள் கூட பாடத்திட்டங்களிலும் சரி, இன்றைக்கும் கூட அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய சீராவை எழுதும்போது கூட இப்படித்தான் சிறுவர்களில் முதலாவது அலி அவர்களும், பெண்களில் முதலாவதாக ஹதிஜார் அலி அவர்களும், அடிமைகளின் முதல்வராக சயீத் பின் ஹாரிஸ் அவர்களும், பெரியவர்கள் முதல்வராக அபூபக்கர் சித்திக் அவர்களும் என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டியலை கொடுப்பார்கள். அடிமைகளில் செய்து, பெண்களில் ஹதிஜார் அலி அல்லாஹ், பெரியவர்கள் அபூபக்கர், சிறுவர்கள் அலி. இப்படி முதலில் விசுவாசம் கொண்டவர்கள் பற்றிய பட்டியல் முதலில் இடலாமா? முதலில் விசுவாசம் கொண்டது யார்? அலி அவர்கள் தானே. ஏன் மற்ற மூவரையும் சேர்க்க வேண்டும்? அடிமையும் பெரியவரும் சிறியவரும் பெண்களும், இதில் என்ன வித்தியாசம் உள்ளது? அடிமையும் சிறுவரும் ஒன்றுதானே, பெண்ணும் பெரியவரும் ஒன்றுதானே. எதற்காக முதலாவது என்று சொல்லும் போது நான்கு பேரை கொண்டு வந்து சொல்ல வேண்டும்? முதலாவது என்றால் ஒன்று உண்டல்லவா, அது அலிதானே. அவரை மட்டும் ஏன் முதலாவது என்று சொல்லாமல் மற்ற மூவரையும் சமமாக கொண்டு வருவது எதற்காக? இங்குதான் மோவியாவுடைய விசுவாசிகளினுடைய தந்திரம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா செல்லும் பொழுது தன்னுடைய படுக்கையில் படுக்க சொல்லி சென்றது அலியே ஆகும். மக்கா காஃபிர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்களை கொலை செய்ய வருவார்கள் என்று தெரிந்தும் தன்னுடைய படுக்கையிலே அலி அவர்களை படுக்க வைத்தார்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொல்லி தன்னை கொலை செய்யவும் வருவார்கள் என்று எண்ணித்தான் தெரிந்தும் தான் அலியும் அந்த அந்த படுக்கையில் படுத்துக் கொண்டார்கள். ஆக தன்னை நபியாக நினைத்து தன்னை கொல்ல வருவார்கள் என்று அலிக்கு தெரிந்தும் அதில் படுத்தவர் அலி ரலீல் அவர்கள் ஆவார்கள். மக்காவின் வெற்றியின் பொழுது காபாவை சுற்றியுள்ள சிலைகளை அடித்து நொறுக்குவதற்காக அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் அலியுடைய தோளில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய கைத்தடியால் சிலையை உடைக்க முற்பட்டார்கள். ஆனால் நுபுவத்தினுடைய அந்த கனத்தை, அந்த கனமான அந்த உடலை அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களை தோளில் தூக்கக்கூடிய சக்தி அலிக்கு இல்லாது என்று வரும் பொழுது, தன்னால் முடியவில்லை என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் தன்னுடைய தோளில் அலியை ஏறி உட்கார வைத்து கைத்தடியை கொண்டு உடைக்க வைத்தார்கள்.
இதிலிருந்து அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கும் நபிக்கும் உள்ள அலி அவர்களுடைய நெருக்கத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹைபர் யுத்த கொடியை அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் அலிக்குத்தானே கொடுத்தார்கள். ஏன் தன்னுடைய செல்ல மகள் ஃபாத்திமாவை மணமுடித்து கொடுத்ததும் அலி அவர்களுக்குத்தானே. ஆக தன்னுடைய மகள் ஈரக்கொலை ஃபாத்திமாவுக்கு மணமுடிக்க அலியை தேர்ந்தெடுத்து நான் அல்ல அல்லாஹ்வே என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்ன ஹதீஸை கூட நாம் இதற்கு முன்னால் கூறியிருக்கின்றோம். இப்படிப்பட்ட அலி அவர்களுடைய உடனிருந்த ஒரு கூட்டம் உண்டு. இப்படிப்பட்ட அலிக்கு ஆதரவான ஒரு கூட்டம் உண்டு. அந்த கூட்டம் தான் ஷி அத் அலி என்று சொல்லப்பட்டது. நீயும் உன்னுடைய கூட்டத்தாரும் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களை கூறியிருக்கின்றார்கள். அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய கிலாஃபத்தை ஏற்றதும் அலி அவர்கள் பையத் செய்யவில்லை. அலி அவர்கள் மட்டும் பையத் செய்யலாம் இருக்கவில்லை. அப்துல்லா பின் அப்பா அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்களும் பையத் செய்யவில்லை. ஜுபைர் அலி அவர்களும் பையத் செய்யவில்லை. சல்மான் பார்சி அலி அவர்களும் பதி பையத் செய்யவில்லை. அன்னை ஃபாத்திமாவும் பையத் செய்யவில்லை. ஆக அபூபக்கர் சித்திக் அவருடைய கிலாஃபத்தை அங்கீகரிக்க ஒரு கூட்டம் அன்றைக்கு இருக்கத்தான் செய்தது. காரணம், அங்கே பிரச்சனை உள்ளது. இந்த பிரச்சனையின் காரணமாக அலியுடன் ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள். இவர்களை ஆரம்பகால ஷியாக்கள் என்று சொல்லப்பட்டார்கள். பிற்காலத்தில் மோவியா சுன்னத் ஜமாத் என்ற பெயரில் ஒரு ஜமாத்தை உருவாக்கி அதற்கு எதிராக உருவான ஒரு ஜமாத்து தான் ஷியா ஜமாத் என்றது. இரண்டு ஜமாத்திற்கும் என்ன வித்தியாசம்? இமாமை, ஆட்சியாளரை, அமீரை தேர்ந்தெடுப்பது யார் என்பதில் தான் மிகப்பெரிய கருத்து வேறுபாடு. அல்லாஹுவா அல்லது மக்களா என்பதுதான் அவர்களுடைய வாதம். ஆட்சியாளரை, இமாமை தேர்ந்தெடுப்பது அல்லாஹுதான் என்பது ஷியாக்களுடைய வாதம். இல்லை இல்லை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கும் என்பது சுன்னத் ஜமாத்தினுடைய வாதம். ஆக சுன்னத் ஜமாத்தினுடைய வாதம் அமீரை தேர்ந்தெடுப்பது அல்லாஹ் இல்லை, மக்கள் தான் வரும் பொழுது இதனை மோவியா அமலில் கொண்டு வந்தாரா? மோவியா தன்னுடைய ஆட்சி கால இறுதியிலே யாரை அடுத்த தலைவராக கொண்டு வந்தார்? தன்னுடைய மகன் எஜீதை கொண்டு வந்தார். எஜீதை தேர்ந்தெடுத்த மக்களா அல்லது மோவியாவா? கொலைகாரனாகிய, குடிகாரனாகிய, விபச்சாரியுமாகிய எஜீதை தேர்ந்தெடுத்தது மக்களா மோவியாவா? மோவியாவை ரலி அல்லா ஹன்கு என்று சொல்லக்கூடிய கூட்டத்தாரும் இன்றைக்கு வஹாபி ஜமாத்திலே உண்டு. இலங்கையைச் சேர்ந்த முஜாஹித் ரசீல் சொல்லக்கூடியவர் தன்னுடைய வீடியோவில் கூட மோவியா அவனை அல் ரலியல்லாஹ் அன்கு என்று சொல் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். எஜீதை ஹுசைன் அலி அவர் எதிர்த்தார்கள், ஜுபைர் அவர்கள் எதிர்த்தார்கள், அப்துல்லா பின் சுபைர் எதிர்த்தார்கள், அப்துல்லா பின் அப்பாஸ் எதிர்த்தார்கள். இப்படி பலர் எதிர்த்தும் அவனை இமாமாக அமீராக நியமித்தார் மோவியா. இதுதான் மோவியாவுடைய சுன்னத்துல் ஜமாத்.
ஷியா சுன்னி மத்தியில் பல வேறுபாடுகளில் மார்க்க சட்டத்திட்டங்களிலும் பிற்காலத்தில் உருவானதாகும். இந்த கருத்து வேறுபாடு பிற்காலத்தில் ஷியாக்களுக்கும் சுன்னிகளுக்கும் மத்தியிலும் ஏற்பட்டது. காதிரியாக்கள், ஷாதுரியாக்கள், பரேல்விகள், தேவபந்திகள், வஹாபிகள், சலபுகள் என்று சுன்னத்துல் ஜமாத்தில் ஏராளமான உட்பிரிவை நாம் பார்க்கின்றோம். அதுபோல் ஷியாக்களிலும் இஸ்னா ஆசிரியான் சொல்லக்கூடிய கூட்டம், அலி முதல் மெஹதி வரைக்கும் பனிரெண்டு இமாம்களை மட்டுமே விசுவாசிக்கிற கூட்டம் இஸ்னா ஆசிரியான்னு சொல்லக்கூடிய கூட்டம். சைதி என்ற ஒரு கூட்டத்தினரும் ஷியாக்களில் உண்டு என்று யமனில் கூட இஸ்ரேல் எதிர்க்கக்கூடிய ஹூதிகள் இந்த சைத் வம்சத்தை சார்ந்த ஷியாக்கள் ஆவார்கள். அலவியா உண்டு, இஸ்மாலியாக்கள் உண்டு, ஃபாத்திமியாக்கள் உண்டு, ஹைசானியாக்கள் உண்டு, வாக்கிஃபியா உண்டு. இப்படிப்பட்ட பல கூட்டங்கள் இன்றைக்கும் கூட ஷியா ஜமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கிறது. இந்த வஹாபிகள் கூட இரண்டு பெரும் கூட்டத்தார் இருக்கின்றார்கள். நஜது வஹாபின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் உண்டு, ஜமாலின் அபுகானி பின்பற்ற ஒரு கூட்டம் உண்டு. தமிழ்நாட்டில் உள்ள ஜாக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பானது நஜது வஹாபிகளை பின்பற்றக்கூடிய ஒரு பிரிவாகும். பி ஜெயினுலாப்தீன் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் போன்ற அமைப்புகள் ஜமாலுதீன் அபுகானியுடைய அக்கீதாவை பின்பற்றக்கூடிய வஹாபிகள் ஆவார்கள். ஆனால் இந்த இரு கூட்டத்தாரும் தங்களுடைய மூதாதையர்களை பற்றி, தன்னுடைய தலைவர்களை பற்றி சொல்வதும் இல்லை, ஒத்துக்கொள்வதும் இல்லை. ஷிகிர் பாதிக்கும் ஒரு கூட்டம் வஹாபிகள் உண்டு, ஷிகிர் பாதிக்கான்னு சொல்லக்கூடிய பிஜே கூட்டத்தினரும் உண்டு, ஷஹாபாக்களை பின்பற்றலாம் சொல்லக்கூடிய கூட்டத்தாரும் உண்டு, ஷஹாபிகளை பின்பற்றக்கூடாதுன்னு சொல்ல கூட்டத்தாரும் உண்டு, ஜின்களிடம் பிரார்த்திக்கலாம் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தாரும் உண்டு, ஜின்களிடம் பிரார்த்தனை செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய கூட்டத்தாரும் உண்டு. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் சுயமாக கராம செய்பவர்கள் சொல்லக்கூடிய கூட்டத்தினார் உண்டு. இல்லை இல்லை, அல்லாஹ் நாடினால் மட்டுமே அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரமே அவர்களால் கராமத் செய்யப்படும் சொல்லக்கூடிய கூட்டத்தார் உண்டு. அல்லாஹ்வுடைய திருத்தூதர்களுடைய ஹதீஸ் பிரகாரம் முரண்பட்டிருக்கக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ்விற்கு உருவம் உண்டு, கை உண்டு, கால் உண்டு, முகம் உண்டு, அவன் சிரிக்கிறான், நடக்கிறான், பேசுகிறான் சொல்லக்கூடிய கூட்டத்தாரும் உண்டு. அல்லாஹ் உருவமற்றவன், அவனை உருவம் கற்பித்தால் அவன் காஃபிர்னு சொல்லக்கூடிய கூட்டத்தாரும் உண்டு. திருத்தூதர் அவர்களை சாதாரண மனிதன் சொல்லக்கூடிய கூட்டத்தாரும் உண்டு. திருத்தூதர் சாதாரண மனிதர் அல்ல, மனிதரில் புனிதமான சொல்ல கூட்டத்தாரும் உண்டு. இந்த கருத்து வேறுபாடு முரண்பாடுகளுக்கும் பின்னால் உள்ளது மதம் அல்ல, அரசியலாகும். இந்த அரசியல் நாம் எந்த பக்கம் நிற்கும் என்பதுதான் நம்முடைய இந்த விவாதமாக இருக்கிறது. என்னுடைய பதிவின் நோக்கமே, சுன்னத்துல் ஜமாத்தில் ஷிர்க்கும் பிதத்தும் பெருகிவிட்டது, அதை சுத்தம் செய்யவே நாங்கள் வந்தோம் சொல்லக்கூடிய வஹாபிகள் உண்டு. குரானும் ஹதீஸும் மட்டுமே இஸ்லாத்தின் அடிப்படை என்றார்கள். ஆனால் இந்த குரானும் ஹதீஸும் இஸ்லாத்தின் அடிப்படை சொல்லக்கூடிய எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸும் கிடையாது.
இன்றைக்கு குரானும் ஹதீஸும் என்று கூறியவர்களே ஹதீஸ்களை வைத்து விவாதித்த தமிழ்நாட்டில் மட்டும் வஹாபிகள் கூட்டம் ஏகப்பட்ட கூட்டங்கள் இருக்கிறது. பிஜே கூட்டம், எஸ்கே கூட்டம், அல்தாஃபி கூட்டம், சலஃபுகள், முஜாஹிதுகள், இன்றும் முஃப்தி உமர் ஷரீஃப் கூட்டம் என்று ஏகப்பட்ட ஜமாத்துகள் வஹாபி ஜமாத்தில் உண்டு. இவர்கள் தங்களை சுன்னத் ஜமாத் என்றும் சொல்லிக் கொள்வதுண்டு. இஸ்லாத்தினுடைய அடிப்படை குரானும் ஆதாரபூர்வமான ஹதீஸும் என்கிறார்களே, இந்த ஹதீஸே லைஃபான ஹதீஸாகும். மோத்தாவிலும் ஹாக்கிமிடம் இந்த ஹதீஸானது ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல, லைஃபான ஹதீஸ். இந்த லைஃபான ஹதீஸ் கட்டி வைக்கப்பட்ட கட்டிடம் தான் வஹாபிஸ்ம் சொல்லக்கூடிய கட்டிடமானது. ஆதாரபூர்வமான ஹதீஸ் குரானும் அஹ்லுல் பைத்துமே அல்லாஹ்வுடைய திருத்தூதரை விட்டு சென்ற விஷயங்கள் என்று ஆதாரபூர்வ ஹதீஸ் இருக்கிறது. ஒவ்வொரு கால காலகட்டத்திலும் இஸ்லாத்தில் குழப்பம் ஏற்படும் பொழுது அஹ்லுல் பைத்தில் இருந்து இமாம்கள் வருவார்கள், பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி முற்றுப்புள்ளி வைத்தவர்கள் தான் இமாம் பாக்கர், இமாம் ஜாஃபர் ஷாதிக், இமாம் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி, இமாம் ஷாதிலி, இமாம் ரிஃபாய் போன்ற இவர்களெல்லாம் அஹ்லுல் பைத்துகளாவார்கள். இந்த அஹ்லுல் பைத்துகள் தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் முஸ்லீம் சமுதாயத்தில் பிரச்சனைகளும் முரண்பாடு ஏற்படும் பொழுது அங்கே தன்னுடைய இபாத இபாதத்தினையும் கொண்டும் அல்லாஹ்வுடைய திருத்துதர் வம்சாவளியில் வந்து இவர்கள் தான் பிரச்சனைக்கே முற்றுப்புள்ளி வைத்தார்கள். இந்த அஹ்லுல் பைத் இமாம்கள் காலத்திற்கு பின்னால் இவர்கள் பேரிலேயே பல அனாச்சாரங்களும் விதத்தில் நுழைந்து அதுவே பிற்காலத்தில் ஒவ்வொரு ஜமாத்துகளாகவும் மாறிவிட்டது. இனி வரும் காலத்தில் நம்முள் இருக்கும் இந்த குழப்பங்களுக்கும் சண்டைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பது வருங்காலத்தில் வரக்கூடிய இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். அஹ்லுல் பைத்தினுடைய கடைசி கன்னியாகிய இந்த இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய விதத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஷிர்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அரசியல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியவர் இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டுமே ஆவார்கள். அவர் வரவை எதிர்பார்ப்போம், அவருக்காக நாம் காத்திருப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.